ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கி வந்து மோர் குழம்பு தான் வந்து பார்க்க போகிறோம். பருப்பு உருண்டை மோர் குழம்பு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் கறி. நம்ம மாடி தோட்டத்துலேருந்து எடுத்த அவரைக்காய். பருப்பு உருண்டை மோர் குழம்புக்கு தேவையானதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். துவரம் பருப்பு வந்து அவரைக்காய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்துலேருந்து எடுத்திருக்க ஒரு அரை கிலோ பக்கம் இருக்குது. தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். துவரம்பருப்பு வந்து நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஒரு 2 டம்ளர் பக்கம், சின்ன டம்ளரில் 2 டம்ளர். அதுக்கு ஒரு கொஞ்சம் 6-7 மிளகா வந்து ஊற வச்சு போட்டு எல்லாமே போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். தயிர் எடுத்திருக்கேன். தேங்காவும் பச்சை மிளகா கொஞ்சம் ஜீரகம் வச்சு மோர் குழம்புக்கு அரைச்சிக்க போகிறோம். இந்த பக்கம் அவரைக்காய் வந்து பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அவரைக்காய் பொரியல் தான் வந்து போட போகிறோம். இந்த பக்கம் மோர் குழம்பு வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இதை நல்லா களைஞ்சிட்டு அரைச்சிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் அவரைக்காய் வந்து நம்ம தாளித்து வச்சுருவோம். அவரைக்காய் வந்து வேக வச்சுப்போம். என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் நான் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து அதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காய் கடைசியில் வந்து போட்டுக்க போகிறோம் தேங்காவை. இந்த பக்கம் தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம் வச்சு கொஞ்சமாக தயிரை விட்டு அரைச்சிக்க போகிறோம் மோர் குழம்புக்கு. என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வந்து மோர் குழம்பு செஞ்சு தர சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, வீடியோ வந்து போட சொல்லி. அதனால் இன்றைக்கி நான் மோர் குழம்பு போடுறதுனால இன்றைக்கி நம்ம பருப்பு உருண்டை மோர் குழம்பாக வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோர் குழம்புலேயே நிறைய விதம் மோர் குழம்பு வந்து பண்ணலாம் நம்ம. அதே அரைச்சி விடுறதுலேயே 2 விதமாக அரைச்சி விடலாம். ஒன்று தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம் அரைச்சி விடலாம். இன்னொன்று வந்து தனியாக ஊற வச்சு தனியாக துவரம்பருப்பு மிளகா வத்தல் ஊற வச்சு அப்படியே அதையும் வந்து தேங்காவோட கூட வச்சு அரைச்சி அப்படியும் வைக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேங்காவும் பச்சை மிளகா ஜீரகம் மட்டும் வச்சு அரைச்சி வைக்கலாம். இப்போ அதான் வந்து வைக்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம் வச்சு அரைச்சிட்டு பருப்பு உருண்டையில் மோர் குழம்பு வைக்க போகிறோம். அதான் இன்றைக்கி நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த பக்கம் வந்து அவரைக்காய் வந்து தாளிச்சிக்கிறேன் நான். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, மஞ்சப்பொடி, காரத்துக்கு சாம்பார் பொடி எல்லாமே போட்டுட்டு அவரைக்காவையும் போட்டிருக்கேன். போட்டுட்டு கொஞ்சமாக வந்து தேவையான உப்பையும் போட்டுட்டு நல்லா தண்ணி வந்து தெளிச்சுட்டு நம்ம வந்து மூடி வச்சுக்க போகிறோம். நல்லா இதை வந்து அப்படியே நான் வந்து வேக வைக்க போகிறேன். இப்போ வந்து நல்லா பாருங்கள், எல்லாம் தண்ணி வந்து தேவையான அளவுக்கு நல்லா தெளிச்சுட்டு அதை வந்து நான் நல்லா மூடி மூடி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழம்புக்கு வந்து பருப்பு உருண்டைக்கு வந்து அரைச்சிப்போம். மிளகா வத்தல் ஊற வச்சிருந்தால அதுவும் கருவேப்பிலையுமா வந்து போட்டிருக்கேன். துவரம் பருப்பு தான் இதுக்கு தேவை பருப்பு உருண்டைக்கு. கூட உங்களுக்கு கடலைப்பருப்பு வேணும்னா கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். துவரம்பருப்பு மட்டும் நல்லா சின்ன டம்ளரில் 2 டம்ளர் வந்து போட்டிருக்கேன். இந்த பக்கம் இடைக்கிடைக்கு கறியை வந்து பார்த்து கலரி கலரி விட்டுக்கலாம். அது ஒரு பக்கம் வந்து வெந்துன்னு இருக்கட்டும். அதுக்குள்ளே இதெல்லாம் வந்து நம்ம அரைச்சின்னு வந்துடுவோம். இப்போ நான் அந்த துவரம்பருப்பு, மிளகா வத்தல், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் பெருங்காயம் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தட்டில் தான் உருட்டி உருட்டி நம்ம வச்சு வேக வச்சுக்க போகிறோம். இது ஒரு சைடு வேக வைக்க போகிறோம். அதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து மோர் குழம்புக்கு அரைச்சின்னு வர போகிறோம். அதுக்கு தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம், தண்ணி வேணால் தண்ணி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தயிரே கூட வந்து கொஞ்சமாக விட்டுட்டு அரைச்சின்னு வந்துக்கலாம். இப்போ மோர் குழம்புக்கு அரைச்சி வைக்கிறதுக்கு அதுவும் வந்து நம்ம உருட்டி வச்சுட்டு இதையும் அரைச்சிட்டு பார்ப்போம். இந்த பக்கம் வந்து பாருங்கள், அவரைக்காய் வந்து நல்லாவே வந்து வெந்துட்டுருக்கு. அடைக்கடைக்கு இதையும் வந்து கலரி கலரி நான் வந்து விட்டுக்கிறேன்.
இந்த பக்கம் இது அப்படியே வெந்துன்னு இருக்கட்டும். அதுக்குள்ளே இதெல்லாம் நம்ம வந்து உருட்டி வச்சுட்டு அரைச்சிட்டு வந்து பார்ப்போம். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் கொர கொரப்பாக அரைச்சோம் இல்லையா பருப்பை, அதை வந்து நல்லா உருட்டி உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ இட்லி தட்டில் உள்ளே வந்து வச்சு வேக வச்சுக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் ஒரு 10 நிமிஷம் நல்லா இதை வந்து வேகட்டும். இந்த வேகிறதுக்குள்ளே நமக்கு குழம்புக்கு தேவையானதை வந்து அரைச்சின்னு வந்துக்க போகிறோம். இப்போ நான் இதை வந்து நல்லா மூடிட்டு வச்சிடுறேன். ஒரு 10 நிமிஷம் இது பாட்டுக்கு வெந்துன்னு இருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் கறி வந்து பாருங்கள், சூப்பராக வந்து கறி வந்து ரெடியாக எடுத்து கலரி விட்டுறேன். இப்போ இதுக்கு தேங்காய் வந்து கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன் நான், ஒரு கைப்பிடி. அதை வந்து போட்டுட்டு நல்லா இலக்கி விட்டுறேன். ஒரு 2 நிமிஷம் தேங்காவோட கூட நல்லா அது இதுவாகி அந்த தண்ணி பூரா இழுத்து சூப்பராக வந்து நமக்கு அவரைக்காய் கறி வந்து ரெடி ஆகிடும். இப்போ அந்த தேங்காய் போட்டுட்டு நல்லா ஒன்று கலரி விட்டுடுறேன். அதை ரொம்ப பிஞ்சு ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. நம்ம மாடி தோட்டத்துலேருந்து எடுத்த அவரைக்காய் ரொம்ப டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போ இதை வந்து ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இந்த பக்கம் வந்து இதையும் வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்குள்ளே நம்ம இதை வந்து அரைச்சின்னு வந்துடுவோம் மோர் குழம்புக்கு. வேறு காய் ஒன்றுமே போடப்படல. காய் ஒன்றும் இல்லை அப்படின்னா நீங்கள் மோர் இருந்தால் இந்த மாதிரி வந்து சூப்பராக வந்து ஒரு மோர் குழம்பு வந்து வைக்கலாம். இந்த பக்கம் வந்து பாருங்கள், இது வந்து சூப்பராக வந்து மோர் குழம்பு உருண்டை வந்து ரெடி ஆகிடுது. இப்போ நான் வந்து எடுத்து காட்டுறேன். நல்லா வந்து வெந்தெடுத்து இப்போ நம்ம மோர் குழம்பு வைக்க ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச விழுதான் நான் அதில் விட்டுருக்கேன். மிக்ஸி ஜார்லேருந்து அலம்பி அந்த தண்ணி மட்டும் விட்டுருக்கேன். விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான உப்பெல்லாம் போட்டுட்டு இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு கொதிக்க வச்சுட்டு விடுவோம். அதுக்கப்புறமா அந்த தயிரை வந்து நம்ம விட்டுக்கலாம். தயிர் தேவையான அளவு நான் எடுத்து வச்சுருக்கேன், தேவையான அளவு மட்டும் விட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து அளவெல்லாம் கூட்டிக்கோங்க. நிறைய வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் வந்து நிறைய போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரே ஒரு மூடி வந்து துருவின்னு இருக்கேன். இப்போ அரைச்சிருக்க அந்த விழுதையும் கொட்டிட்டு நல்லா கொஞ்சமாக தேவையான உப்பு மஞ்சள் பொடியெல்லாம் போட்டுட்டு நல்லா ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கிறோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து மோரையும் விட்டுட்டு தயிரை விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த உண்டையெல்லாம் ஒன்று ஒன்றா போட போகிறோம். அதில் வாங்க இப்போ எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இப்போ நான் அதுக்கு தேவையான உப்பு மஞ்சள் பொடியும் போட்டுட்டு நல்லா கலரி விட்டுருக்கேன். இது நல்லா ஒரு 5-10 நிமிஷத்துக்கு கொதிச்சுட்டோம் நல்லா. ஏன்னா வந்து மோர் விட்டதுக்கப்புறமா ஜாஸ்தி கொதிக்க முடியாது, கொதிக்காது இல்லையா? அந்த பச்சை வாசனை பார்த்த உடனே அது ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு கொதி கொதிச்சுக்கிட்டோம். இப்போ நல்லா அது வந்து பாருங்கள், இப்போ இது நல்லா வந்து கொதிச்சு எடுத்துது. இந்த மாதிரி நல்லா அதை கொதிக்க வச்சுருங்க. நல்லா பச்சை வாசனை போகும். நல்லா இப்போ இந்த தேங்காய் எல்லாமே சேர்ந்து நல்லா அரைச்ச ஒரு வாசனை வந்து வருது. இப்போ இந்த சமயத்தில் இப்போ நம்ம தயிரை வந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு தயிரை வந்து விட்டுக்கோங்க நீங்கள். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஏற்கனவே நிறைய போட்டிருக்கேன். இன்றைக்கி நம்ம மோர் குழம்பு சப்ஸ்கிரைபர் கேட்டதுனால இந்த மோர் குழம்பு வச்சுட்டு காட்டுவோம்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி வந்து இதை வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இதிலே வந்து நீங்கள் பழத்தில் வந்து போடலாம். இப்போ இதை ஒன்று ஒன்றா நான் அதில் வந்து போட்டுக்கிறேன். இதை அப்படியே கொதிச்சு நல்லா ஒரு நுர நுரைச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். இதே வந்து நேந்திர பழத்தில் வந்து நான் வந்து புளிச்சேரி மாதிரி பண்ணலாம். கேரளா ஸ்டைலில் வந்து நேந்திர பழம், மாம்பழம் அதிலெல்லாமும் வந்து வைப்பேன். அந்த மோர் குழம்பு வந்து புளிச்சேரின்னு சொல்லுவாள் அதுக்கு பேர். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காயில் வைக்கலாம். அப்புறம் பூசணிக்காய் இருக்குது இல்லையா, வெள்ளை பூசணிக்காய், அதில் வந்து வைக்கலாம். அப்புறம் சேனையில் வைக்கலாம். இதிலெல்லாம் போட்டு வெண்டைக்காய் அதிலெல்லாம் போட்டு மோர் குழம்பு வந்து வைக்கலாம். இப்போ நான் ஒரு ஒரு அரைச்ச அந்த பருப்பு உருண்டை வந்து ஒன்று ஒன்றா எல்லாமே வந்து போட்டிருக்கேன். நான் அதில் போட்டு நல்லா ஒன்று கலரி விட்டுடுறேன்.
அப்படியே அது நுரைச்சி ஒரே கொதி வரணும். அது அப்படியே வந்து இது அப்படியே இதில் ஊறி ஊறி நமக்கு அந்த பருப்பு உருண்டை வந்து ரொம்பவுமே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை நல்லா கலரி விட்டுருவோம். இப்போ இது அப்படியே நுரைச்சி வரட்டும். இந்த பக்கம் நம்ம அதுக்கு வந்து தாளிச்சு விடுவோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு வந்து போட்டிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயமும் வந்து போட்டுக்கிறேன். நல்லா கடுகு கருவேப்பிலை எல்லாமே நல்லா வெடிச்சதுக்கப்புறமா நம்ம இதை வந்து நம்ம அந்த குழம்புல வந்து விட்டுடுவோம். பாருங்கள், நம்மளோட மோர் குழம்பு நல்லா அப்படியே அது ஊறி ஊறி நல்லா உருண்டையும் உங்களுக்கு வந்து நல்லா சூப்பராக வந்து பெருசாகவும் வந்து வரும். ஊற ஊற தான் நல்லாயிருக்கும். குழம்பும் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கடுகு நல்லா வெடிச்சாச்சு. இதை வந்து இதில் வந்து விட்டுடுறேன். இப்போ ஒரே நிமிஷம் அது அப்படியே மோருக்கு அதை நல்லா நுரைச்சி வரும்போது நம்ம அப்படியே வந்து ஆஃப் பண்ணிடலாம். அது வரைக்கும் கொஞ்சம் ஒரு நிமிஷம் கொதிச்சுட்டு இருக்கட்டும். இறக்கும் போது நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ நம்ம தாளித்து கொட்டு விட்டோம் இல்லையா, அதை விட்டுட்டு நல்லா ஒரு கலந்து விட்டுடுவோம். இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி வேணும்னா இப்போவே போட்டு கலரி வச்சுருங்க. நல்லா வந்து இப்போ நான் பாருங்கள், நம்மளோட குழம்பு வந்து அப்படின்னு உரைச்சி வந்துட்டுருக்கு. சூப்பரான நம்மளோட மோர் குழம்பு அவரைக்காய் கறி சூப்பராக வந்து ரெடியாக எடுத்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட மோர் குழம்பு பருப்பு உருண்டை மோர் குழம்பாவே வச்சு காட்டியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மறக்காமல் லைக்கும் கமெண்ட்ஸும் பண்ணுங்கள். Thank you friends.